அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னா, நம்ம உடம்புல வண்டுகடி அதே மாதிரி எத்தனையோ வகையான வண்டுகடி, பூரான்கடி, நாய்கடி, இந்த மாதிரி விஷங்கள் வந்து அப்போதைக்கு நம்ம ஊசி போட்டு விட்டுருவோம். அது என்ன செய்யும், ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழித்து உடம்பெல்லாம் பரவி எப்படி போட்டுருக்கு பாருங்க, பேய் சொறியின் குணம். அதாவது சொறிகிறதுல பேய் சொறி அப்படின்னா அந்த காலத்தில் இந்த மாதிரி இருந்திருக்கு சொறிகிறது. பேய்ச்சொறியின் குணம். அடிக்கடி தேகத்தில் தினவு கண்டு காசு போல் தடித்து சிவந்து மறையும். நாள் சென்றால் இருமல் கபம் உண்டாகும். இந்த மாதிரி யார் யாருக்கு இருக்கோ அவங்க நீங்கள் என்ன செய்கிறீங்க, சங்கம் பட்டை, செங்கத்தாரி பட்டை, சிவன் வேம்பு, வெள்ளருகு, சங்குப்பி, சிறு செருப்படை, சிறு செந்நீலை, நிலவாகை, காட்டாமணிக்கிளை, பரங்கிப்பட்டை, வகைக்கு வராக நடை 10 அப்படி 10 நீங்கள் 10னா ஒரு 25 கிராம் போட்டுக்கிறீங்க, ரொம்ப வேண்டாம். ஓமம், கருஞ்சீரகம், வகைக்கு பழம் 30, அதாவது வகைக்கு பழம் காணான்னா 1, அது 50 கிராம் போட்டுக்கிறீங்க. இவைகளை நிழலில் உலர்த்தி சூரணம் செய்து வெந்நீரில் திரிகடுக்கு பிரமாணம் சாப்பிட பேய்ச்சொரியும் சகல கரப்பான்களும் கிராந்தியும் தீரும். பைத்தியம், கைப்பு, புளிப்பு தள்ளவும். அதாவது நம்ம உடம்புல வண்டுகடி எந்த இதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சொறி பேய் சொறி மாதிரி இருந்துச்சுன்னா இதுக்கு இந்த மாதிரி செஞ்சு நீங்களே வீட்டில், இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. மருந்து கடைக்கு போனீங்கன்னா, நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா கொடுத்துருவாங்க. இதை வாங்கி நீங்கள் இதே மாதிரி தயார் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம், அதாவது நம்மளுடைய, அதாவது அரசு வைத்தியத்தையும் நம்ம ஆங்கில வைத்தியத்தையும் நம்ம எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி தமிழ் வைத்தியத்தையும் எடுத்துக்கிட்டோம்னா நீண்ட நாள் நோய்களை வந்து குணப்படுத்த முடியும்னு தெரிவிச்சுக்கின்றேன். நன்றி, வணக்கம்.